ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஒன்பது நாற்பது. தேவாஸ்வம் பாகம் அர்ஹந்தி ஏ துல்யா ஆயாசஹேதவ சத்ரயாக இவ ஏதஸ்மின் ஏஷ தர்ம சனாதன இதி ஸ்வான் பிரத்யக்ஷேதன்வை தைத்தேயா ஜாத மத்சரா துர்பலாக பிரபலான் ராஜன் கிரஹீத கலசான் முகு. Word by word meaning. தேவா தேவர்கள், ஸ்வம் பாகம் அவர்களுக்கு சொந்தமான பாகத்தை, அர்ஹந்தி எடுத்துக்கொள்ளும் உரிமை பெற்றுள்ளனர். ஏ ஆகிய அவர்கள் அனைவரும், துல்லிய ஆயாச ஹேதவ சமமான முயற்சியை மேற்கொண்டவர்களான, சத்ரயாகே யாகத்தை நிறைவேற்றுவதில், இவ அதை போலவே, ஏதஸ்மின் இவ்விஷயத்தில், ஏஷ இந்த, தர்ம தர்மம், சனாதன நித்தியமான, இத்தி இவ்வாறாக, ஸ்வான் அவர்களுக்கிடையில், பிரத்யக்ஷேதன் ஒருவரையொருவர் தடுக்க, வை உண்மையில், தைத்தேயா திதியின் புத்திரர்கள், ஜாதமத்சரா பொறாமை கொண்ட, துர்பலா பலவீனமான, பிரபலான் பலாத்காரமாக, ராஜன் ராஜனே, கிரகீத அடைவதில், கலசான் அமிர்தத்தை கொண்டுள்ள கலசத்தை, முகு எப்போதும். டிரான்ஸ்லேஷன். அசுரர்களில் சிலர் கூறினர், பாற்கடலை கடைவதில் எல்லா தேவர்களும் பங்கேற்றுள்ளனர். இப்போது எந்த பொது யாகத்திலும் பங்கு எடுத்துக்கொள்ளும் சம உரிமை ஒவ்வொருவருக்கும் உள்ளது. ஆகவே அழிவற்ற சமய கொள்கைக்கேற்ப தேவர்களும் அமிர்தத்தில் அவர்களுடைய பாகத்தை இப்போது எடுத்துக்கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று கூறினார்கள் அசுரர்களில் சிலர். ராஜனே, இவ்விதமாக சக்தி வாய்ந்த அசுரர்கள் அமிர்தத்தை எடுத்துக்கொள்வதிலிருந்து பலம் குறைந்த அசுரர்களை தடுத்து விட்டார்கள்.
பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அசுரர்களுக்கிடையில் குறைந்த பலம் கொண்டவர்கள் அமிர்தத்தை பருக ஆசை கொண்டு தேவர்களுக்கு ஆதரவாக பேசினார்கள். பலம் மிகுந்த தைத்தியர்கள் அமிர்தத்தை பகிர்ந்து கொள்ளாமல் பருகி விடுவதை தடுப்பதற்காக பலம் குன்றிய குறைந்த தைத்தியர்கள் இயல்பாகவே தேவர்களின் சார்பாக வாதாடினார்கள். இவ்விதமாக அமிர்தத்தை பருகக்கூடாது என்று அவர்கள் ஒருவரையொருவர் தடுக்க முயற்சி செய்யும்போது கருத்து வேறுபாடும் மன வருத்தமும் எழுந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஒன்பது நாற்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.